அந்த சிலுவைக்கு வேலை கிடையாது, நீ என்ன என் சிலுவையை வச்சுன்னுக்கிறேன்னு சொல்லி. நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று எது நம்ம விடுதலை ஆக்குறாங்கன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய ரத்தத்தின் மூலமாக தான் ஆண்டவர் நமக்கு விடுதலையை கொடுத்திருக்கிறார். அதுதான் நமக்கு பாதுகாப்பாக இருக்குது. அப்போ அந்த சிலுவை பாடுகளை நம்ம திரும்பி பார்த்து, ஆண்டவர் எனக்காக அல்லவா நீர் பாடுபட்டீர், எனக்காக அல்லவா நீர் ரத்தத்தை சிந்தினீர், என்ன என்னை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, நான் இன்னும் எந்த அளவுக்கு பரிசுத்தம் அடைய வேண்டுமோ பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவர் என்று சொல்லி ஆண்டவரை இந்த நாட்களில் நம்ம தியானிக்க வேண்டியது அதுதான். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனை தேவனை தரிசிப்பதில்லை என்று சொல்லி. அதே நாற்பது நாள் உபவாசம் இருக்கிறன்றது கிடையாது. நாமும் நாற்பது நாள் இருக்கிறோம், மலைக்கு போகிறோன்னா நாற்பது நாள் இருக்கிறோம், மற்றவங்களும் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்னா, அவர்களை போல நம்ம அல்ல, நம்முடைய ஜீவியம் சுத்தமாக மாறணும். நம்முடைய என்னென்ன காரியத்திலிருந்து விடுதலை கிடைக்கணும். வேதம் சொல்லுது, மார்க் ஏழு இருபது இருபத்தொன்னுல சொல்லப்பட்டிருக்குது. வாசிங்க. ஒரு மனுஷனுடைய இருதயத்துக்குள்ள இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்து என்று சொல்லி. அப்ப இந்த பதிமூன்று விதமான பாவத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கணும். ஆண்டவரே இந்த காரியத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்குங்க ஆண்டவர் என்று சொல்லும்போது ஆண்டவர் நம்மை விடுதலை ஆக்குறதான தேவன். கோபத்திலிருந்து, பொறாமையிலிருந்து, எரிச்சலிருந்து, வன்கண்ணிலிருந்து, இவ்விதமாக அநேக காரியங்கள் இந்த வசனத்தில் சொல்லப்படும். ஆண்டவர் என்னை விடுதலை ஆக்குங்க ஆண்டவரே, என்னுடைய ஜீவியம் மாறணும் ஆண்டவரே, இந்த வாழ்க்கையை மாறணும் ஆண்டவரே என்று சொல்லும்போது இந்த வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றி அமைக்க வலிமையுள்ள தேவனாக இருக்கிறார். நான் செய்திக்குள்ளாக கடந்து போகிறேன். வேதத்தில் பார்க்கும் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிப்போம் என்றால் அந்த வசனத்தில் இவ்விதமாக சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்க எடுத்தவங்க.
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு,
அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
அவரே காரியத்தை வாய்க்க பண்ணார். இந்த வசனத்தில் ஒரு வசனத்தில் மூன்று காரியம் இருக்குது. முதலாவது வழி, ரெண்டாவது நம்பிக்கை, மூணாவது நம்முடைய காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ண வேண்டும் என்று சொல்லி. ஆகவே அந்த வசனத்தில் பார்க்கும், உன் வழியை முதலாவது கர்த்தருக்கு ஒப்புவி என்று சொல்லி. இன்றைக்கு நம்முடைய வழி எந்த நிலைமையில இருக்குது? இன்றைக்கு அநேகருடைய வழி எப்படி இருக்குதுன்னா, ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம்தான் பரிசுத்தமாக இருப்பாங்க, பரிசுத்தமான வழியில் வருவாங்க. அடுத்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்முடைய பாதையை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். நான் சரியான பாதையில் போகிறேன்னா, நான் சரியான வழியில் நான் செல்லுகிறேன்னா, ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் நான் சபைக்கு வருகிறேன், மற்ற நாள்லாம் நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய வழி எப்படி இருக்குது, ஆண்டவருக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறதா, ஆண்டவருக்கு பிரியமானதாக இருக்கிறதா? அவர் தான் வேதம் சொல்லுது, உமக்கு பிரியமானதை போதித்து நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். நான் ஆண்டவர் நடத்துகிற பாதையில நான் செல்கிறேனா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவருடைய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற பழக்கம் அநேகருக்கு கிடையாது. ஆகவே தான் வேதம் சொல்லுது, உமது வழி எனக்கு போதும் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது இருபத்தி ஏழாம் அதிகாரம் சங்கீத பதினோராம் வசனத்தில் சொல்கிறார், உமது வழி எனக்கு போதியம் ஆண்டவரே என்று சொல்லி.
இன்றைக்கு நம்முடைய வழி தாறுமாறான பாதையில் செல்கிறதுனால நம்முடைய காரியம் வாய்க்காமல் போய்விடுகிறது. ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைக்காமல் போய்விடுகிறோம். ஏனென்றால் நம்முடைய சுய இஷ்டத்தின்படி நாம் செல்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, அன்றைக்கி தான் கல்யாணம் இருக்கும். ஐயோ சொந்தக்காரர்களை கண்டிப்பாக போய் தான் ஆகணும், போகலன்னா தப்பாக நினச்சிக்குவாங்க. இதுக்கு எங்கே லீவ் கொடுத்துருவாங்க? சபைக்கு வர மாட்டோம். எங்கே இருப்போம்? நம்ம புறஜாதியார் செய்கிற இடத்துல அங்கே இருப்போம். வேதம் சொல்லுது, ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் கடைசி ரெண்டு வசனத்தை வாசி வாசிப்பீர்கள் என்றால் அந்த வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்று.
என் ப- என் பரிசுத்த நாளாகிய
ம் வாசிங்க. என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே
ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி
பாருங்க என்ன சொல்றது, உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கணும்.
உன் காலை விலக்கி
முதலாவது
உன் வழிகளின்படி நடவாமலும்
உன் உன்னுடைய வழிகளின்படி நடவாமலும்
உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும்
உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும்
உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து
உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து
ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய்.
ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாள் என்று ம் ம்
பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று.
பாருங்க, இந்த நாளை மகிமையாய் எண்ணுவாயானால் நினைச்சு பாருங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அந்த சனிக்கிழமை நைட்டு தான் பாருங்க, நாங்கள் நான் வீட்டில் ஒன்றே செய்கிறவங்க போய் போய் பாஸ்போர்ட்டில் எதனா வாங்கிடுவாங்க. அன்றைக்கி தான் பாஸ்போர்ட்டில் சிக்கன் பிரியாணி எதை எதை வாங்கணும்னு வாங்கி சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு நைட்டு ரெண்டு மணிக்கு என்ன ஒன்று அப்போ தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். பன்னெண்டு மணிக்கு மேலே செய்யும். ஐயோயோ வயிறு வலிக்குதே, வயிறு வலிக்குதே, வயிறு வலிக்குதே, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இந்த வயிறு வலி எப்படின்னா அப்படியே ரொம்ப ரெண்டு மணி நேரம் அவங்களை வே வேதனைப்படுத்தி காலையில் என்ன பண்ணாங்க, தூங்கிடுவாங்க. ஏழு மணிக்கு சபையா அட போங்க, என்னால் முடியலவங்க. அந்த அம்மா வரலன்னா இவரும் வரமாட்டார், பிள்ளைங்களும் வரமாட்டாங்க. ஒரு குடும்பம் என்ன ஆகி போச்சு, அன்றைக்கி ஆப்சண்ட். அப்போ பிசாசு இப்படி தான் பண்ணோம், தேவையில்லாத காரியத்தை கொண்டு வரோம். அதே போல் தேவையில்லாத இடங்களுக்கு போவதற்கு பல வழிகளை நம்ம நாமளே சூஸ் பண்ணிக்கணும். அதுதான் வழியை உன் காலை விலக்கி என்று சொல்லுகிறார். அப்போ ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளாக மாற்றும் போது இந்த இடம் எப்படி இருக்குன்னா, இந்த இடம் அப்படியே நிரம்பி இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் நிறைய சீட்டு காலியாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் வரல, கேட்டு பாருங்க, உடம்பு சரியில்லை, இல்லை இன்னைக்கு கல்யாணம் முக்கியமான ஃபங்க்ஷன் வாங்க, அது நமக்கு தேவையில்லை. முக்கியமானவருக்கு நம்ம முதல் இடத்தை கொடுத்தா தான் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவரை நம்ம ஓரம் வச்சோம்னா அவர் நம்மளை ஓரம் வச்சுடுவார். அவர் தான் அந்த வசனம் சொல்லுகிறது. ஆதாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஆதா ஆதியாகமம் மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி கேட்கிறார். இன்றைக்கு வராதவங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், சகோதரி நீ எங்கே இருக்கிறாய்? நான் தூங்கின்னு இருக்கிறேன், எனக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டு போயிட்டார், நான் வெளியே இருக்கிறேன், எங்கள் வீட்டில் சண்டை, அதனால் எனக்கு வர முடியல. இதுதான் நம்ம சொல்ல முடியும். அன்றைக்கி ஆதாமை பார்த்து கேட்குற, ஏன் ஆதாமை பார்த்து கேட்டார்? ஆண்டவரோடு கூட ஐக்கியமாக இருந்தவர் இன்றைக்கி எங்கே இருக்கிறாருங்க? விலகி போயிட்டார், ஆண்டவருடைய அன்பை விட்டு தூரம் போயிட்டார்.
மறைத்து நிர்வாணியாக இருக்கிறேன் என்று சொல்லி மறைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறார். எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய வழி எங்கே இருக்குது? இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு மெரினா பீச்சில் பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரௌடு இருக்கும். கிரிக்கெட் நைட்டெல்லாம் கிரிக்கெட் பார்த்தேன், தூங்கிட்டாங்க யாரும் வர முடியல. நிறைய பேருடைய வாழ்க்கையில் இப்படி தான் போய் கொண்டிருக்கு. ஆக நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அதுதான் வேதம் சொல்கிற சங்கீதம் நூற்றி முப்பத்தொன்பது இருபத்தி நாலு சொல்ற.